வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து செங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோலதும் கோலாதெனின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வேல் அன்று அப்படின்னா வேல் இல்லை. இந்த இடத்துல வேல் அப்படின்றத விட ஆயுதம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். ஆயுதம் இல்லை, வெற்றி வெற்றி தருவது. ஒருவருக்கு வெற்றி தருவது ஆயுதம் இல்லை, அப்புறம் என்ன வெற்றி தருவது? அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. மன்னவன் அரசனுடைய கோல், கோலானது அரசனது செங்கோலானதே வெற்றி தரும். கோலதும் அதுவும் எப்படி இருக்க வேண்டும் அந்த செங்கோலானது, அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. கோடாதெனின், அதாவது அந்த செங்கோலானது கோணாது இருக்குமாயின் அத்தகைய செங்கோலானதே ஒருவருக்கு வெற்றி தருமே தவிர தவிர அந்த ஆயுதமானது வெற்றி தராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒருவருக்கு ஆயுதமா என்பது வெற்றியை தராது, அரசனுடைய கோணாமல் இருக்கும், அதாவது செங்கோல் செலுத்தக்கூடிய அரசன் தனது வழியிலிருந்து தவறாது இருக்கக்கூடிய அரசனாக இருக்கும் பொழுது அத்தகைய அவன் ஆட்சி செய்கிறான் அல்லவா, அந்த ஆட்சியே வந்து அவனுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒரு மன்னனுக்கு வெற்றி பெற்று தருவது அவன் கொண்ட ஆயுதம் அன்று, அரசனது செங்கோலே ஆகும். அதாவது அந்த செங்கோலும் கோணாதிருக்க வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.